أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர்களுடைய இஸ்லாமிய நன்னெறி ஒழுக்கமான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தான அவங்களுடைய வாழ்க்கை பற்றிய சில பாடத்தை பயிற்சி செய்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்க நபி அவங்களுடைய வரலாறுகளை அறிந்து அவங்களை போன்று வாழக்கூடிய நல்ல பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்கி புரிவானாக. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி என்பவர் யார்? அல்லாஹுவின் கட்டளைகளை அவனது அடியார்களிடம் கொண்டு வந்து சேர்க்கின்ற நபியாவார். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் என்ன? நமது நபி அவர்களின் பெயர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே பிறந்தார்? நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிறந்தார். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போது பிறந்தார்கள்? ரபியுல் அவ்வல் பிறை 12 திங்கட்கிழமை பிறந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தையின் பெயர் என்ன? தந்தை பெயர் அப்துல்லா. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாயாரின் பெயர் என்ன? தாயார் பெயர் ஆமினா அம்மா. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டனார் பெயர் என்ன? பாட்டனார் பெயர் அப்துல் முத்தலிப். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வளர்த்த பெரிய தந்தையின் பெயர் என்ன?
பெரிய தந்தையின் பெயர் அபூ தாலிப் ஆவார். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆண் குழந்தைகள் எத்தனை? நபி அவர்களுக்கு ஆண் குழந்தைகள் 3 பேர்கள். ஒன்றாவது அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, இரண்டாவது காசிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மூன்றாவது இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெண் குழந்தைகள் எத்தனை? பெண் குழந்தைகள் 4 பேர்கள். ஒன்றாவது ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இரண்டாவது ருக்கியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, மூன்றாவது உம்மு குல்சும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நான்காவது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வுலகில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்? நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகில் 63 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த வயதில் நபி பட்டம் அருளப்பட்டது? நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40ஆம் வயதில் நபி பட்டம் அருளப்பட்டது. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரபியர்கள் வைத்த பெயர் என்ன? நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி அவர்கள் வைத்த பெயர் அல் அமீன், நம்பிக்கையாளர், அஸ்-சாதிக், உண்மையாளர் என்று பெயர் வைத்திருந்தார். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்? மக்காவில் 53 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்? மதீனாவில் 10 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். இறுதி நபி பெயர் என்ன? இறுதி நபி நமது நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள்.
இறு நபி நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வேறொரு நபி வருவாரா?
நபி வருவாரா?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு
வேறொரு எந்த நபியும் இன்னும் வரவே மாட்டார்.
வேற எந்த நபியும் வரவே மாட்டார்.
எந்த மக்களுக்காக நபிமார்கள்
எந்த மக்களுக்காக நபிமார்கள்
அனுப்பப்பட்டனரோ அந்த மக்களுக்கு என்ன பெயர் சொல்லப்படும்?
அனுப்பப்பட்டனரோ அந்த மக்களுக்கு என்ன பெயர் சொல்லப்படும்?
அந்த மக்களுக்கு அந்த நபியின் உம்மத்து சமுதாயம் எனப்படும்.
அந்த மக்களுக்கு அந்த நபியின் உம்மத்து சமுதாயம் எனப்படும்.
நாம் எந்த நபியின் உம்மத்தாக இருக்கிறோம்?
நாம் எந்த நபியின் உம்மத்தாக இருக்கிறோம்?
நாம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
நாம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தாக இருக்கிறோம்.
அவர்களின் உம்மத்தாக இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.